ஓம் சாய்ராம். நம் சாய் உறவுகள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து சாயப்பாவினுடைய ஸ்ரீ சாய் சச்சரித்திரத்திலிருந்து அத்தியாயம் இரண்டில் தான் நம்ம வந்து சாயப்பா என்ன நம்மளுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க அப்படின்ட்டு நம்ம கேட்க போகிறோம். அதில் சாயப்பா பண்ண ஹேமந்த் பந்துக்கு பண்ண அற்புதங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். சாயப்பாவுடைய கதைகளை கேட்க கேட்கிறதா இருக்கட்டும், அதை சொல்கிறதா இருக்கட்டும், அதை நம்ம ந நினச்சி வந்து தியானம் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து baba கொடுத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான் சொல்லணும். அவருடைய ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா நம்மளால் இது எதுவுமே பண்ண முடியாது.
இந்த அத்தியாயத்தை நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க. அப்போ தான் நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கான பதிலை baba இந்த அத்தியாயத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பாபாவினுடைய அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். எனக்கும் இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ நம்ம அத்தியாயத்தை பார்க்கலாம் வாங்க.
ஹேமத் பந்த் அவங்க யார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஹேமத் பந்த் ஸ்ரீ சாய் சச்சரிதத்தை எழுதியவர் தான் ஹேமத் பந்த். அவருக்கு பாபாவினுடைய தொடர்பு எப்படி கிடச்சிது? அவர் வந்து பா ஆல்ரெடி வந்து ஷீரடி போகணுன்னு முடிவு பண்ணார். ஆனால் போக முடியல. சில தடங்கள்னால அவர் போக முடியல, கைவிட்டுட்டார். ஆனால் திரும்ப baba எப்படி அவரை வர வச்சார் அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே கடவுள் ஏன் நம்ம கும்பிடணும், நான் ஏன் கடவுளை வணங்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். நான் இவ்வளவு சாமி கும்பிட்டோம், எனக்கு எதுவும் நடக்காத போது நான் ஏன் கடவுளை கும்பிடணும் அப்படின்னு கூடிய ஒரு கேள்வி இருக்கும். அதற்கு baba சொல்லக்கூடிய ஒரு பதிலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓம் சாய்ராம். பார்த்தோன்னா நம்மளுடைய ஹேமத் பந்த் அவர்களாக இருக்கட்டும், காக்கா சாஹிப் தீஷித், நானா சாஹிப் சாந்தோக்கர் எல்லாருமே வந்து ரொம்பவே நெருங்கிய நண்பர்கள். இவங்க எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, ஹேமத் பந்த் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ஷீரடிக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை பற்றி சொல்கிறாங்க. ஹேமத் பந்தும் ஷீரடி போகிறதுக்கு வந்து ரெடி ஆகுறாரு. அப்போ வந்து ஹேமத் பந்தோடைய நண்பருடைய மகனுக்கு வந்து ரொம்ப காய்ச்சல். அந்த காய்ச்சல் அப்போ அவர் வந்து பார்க்காத வைத்தியம் கிடையாது, கும்பிடாத சாமி கிடையாது, அந்த மாதிரி தான் இருந்தது. அவர் வந்து எல்லா வைத்திய முறைகளையும் பார்த்து எல்லா கடவுளையும் வணங்கியும் அவருடைய மகனுக்கு கொஞ்சம் கூட முன்னேற்றம் அடையவே கிடையாது. அப்போ இதெல்லாமே கேள்வியுற்று ஹேமத் பந்துக்கு ரொம்பவே மன வந்து ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. இதுவும் அவருடைய குருவோடைய ப இவருடைய குருவோடைய படத்தை அவருடைய மகனோட படுக்கைக்கு அடியில் வந்து வைக்கிறாரு. ஆனால் வச்சும் வந்து ஒரு பலனும் இல்லை. இது எல்லாத்தையும் கேள்வி விட்டுட்டு ஹேமத் பந்துக்கு வந்து ரொம்பவே கோபம் ஆயிடுச்சு, ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அவருடைய நண்பனோட பையனை காப்பாற்ற முடியாத குருவால் என்ன தான் பயன்? குரு நமக்கு தேவையே இல்லையே, குரு நமக்கு எதையுமே செய்ய இயலாதவனானால் நம் நான் ஏன் ஷீரடிக்கு போக வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டார். அப்போ ஷீரடிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லையே, அப்போ குருன்றவர் எனக்கு தேவை இல்லையே அப்படின்ட்டு அவர் வந்து இது எல்லாத்தையும் பார்த்து அவர் ஷீரடி போகிறத வந்து கைவிட்டுட்டார். நம்ம நினச்சா ஷீரடி போக முடியுமா? இல்லை நம்ம நினச்சாதான் பாபாவை பார்க்க முடியுமா? எல்லாம் அவரு தானே. அவர் வந்து ஹேமத் பந்த் வந்து ஷீரடிக்கு வரணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டார். ஒரு நாள் என்ன ஆச்சு, நானா சாஹிப் சாந்தோகர் வந்து பஸ்லைனுக்கு வந்து சுற்றுலா பயணம் வந்து போயிட்டு இருந்தார். அப்போ அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, தானேவிலிருந்து தாத்தருக்கு வந்து பஸ்லைனுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணார். இடையில வந்து பாந்திராவுக்கு செல்லும் ஒரு வண்டி வந்து வந்ததாம். அப்போ வந்து அதில் ஏறி பாந்திராவுக்கு அவர் வந்துட்டு ஹேமத் பந்தை வர சொல்லியிருக்கார். ஹேமத் பந்தை வர சொல்லி ஹேமத் பந்த் கிட்ட என்ன ஷீரடி போனீங்களா, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அப்போ ஹேமத் பந்த் வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்லும்போது அவர் ரொம்பவே கோவமாயிட்டார். ஏன் நீ வந்து எப்படி பாபாவை போய் பார்க்காம இருக்கலாம் அப்படின்ட்டு, நீ கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லிட்டு ஹேமத் பந்துக்கும் நானாக்கும் வந்து ஒரு பெரிய வந்து விவாதம் நடந்தது. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த வாக்குவாதத்தில் வந்து நானா சொன்ன எல்லாமே வந்து ஹேமத் பந்துக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாகவும் உற்சாகம் ஊட்டுவதாகவும் இருந்ததுனால நானா என்ன பண்ணார், அடுத்த இரவே ஷீரடி புறப்படுறதுக்கு திட்டமிட்டு சாமான்கள் எல்லாத்தையும் வந்து கட்டி முடிச்சுட்டு அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா ஷீரடி போகிறதுக்கு புறப்பட்டார். அப்போ ஷீரடி போகிறதுக்கு முடிவெல்லாம் பண்ணிவிட்டு எப்படி போகணும் அப்படின்னு ஒரு யோசனை பண்ணிட்டார். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், தாத்தருக்கு போயிட்டு அங்கேருந்து மன்மாட் வண்டியை பிடிச்சி நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டமிட்டார். அதனால் தாத்தருக்கும் வந்து ஒரு டிக்கெட் போட்டுட்டார். டிக்கெட் போட்டு தாத்தருக்கு வந்து வண்டியில் உட்காந்துட்டாரு. வண்டி வந்து கிளம்ப போகுது. அப்போ வந்து ஒரு முஸ்லீம் பெரியவர் வந்து இவரை பார்த்து வேக வேக வேகமாக வராரு. இவருக்கு வந்து ஒன்றும் புரியல. வந்துட்டு அவரோட மூட்டை முடிச்செல்லாம் பார்த்துட்டு நீங்கள் போகும் இடம் என்ன அப்படின்ட்டு அவரை பார்த்து கேட்குறாரு. கேட்ட உடனே அவரும் வந்து அவரோட திட்டத்தை எல்லாத்தையும் சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் வந்து அந்த பெரியவர் யார் என்னன்னே தெரியல. வண்டி கிளம்பும் போது வந்து அவரோட பார்த்து அவரோட திட்டத்தை கேட்குறாரு. கேட்ட உடனே இவர் சொன்னதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அந்த பெரியவர் என்ன சொல்கிறாரு, நீ என்ன பண்ணு, நேராக தாத்தரில் வந்து நிற்காம நேராக வந்து போரிமந்தருக்கு போயிடு. அங்கே ஏன்னா மன்மாட்டு ரயில் வந்து தாத்தரில் வந்து நிற்காது, அதனால் நீ ஸ்ட்ரெயிட்டாக வந்து போரிபந்தருக்கே போயிடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ இந்த பெரியவர் வந்து அவர்கிட்ட சொல்லலை அப்படின்னா அவர் சுற்றி முற்றி அலைஞ்சி திரிஞ்சு தான் வந்து ஷீரடிக்கு போயிருக்கணும். அவர் நினச்ச மாதிரி ஷீரடிக்கு போயும் இருக்க முடியாது. அப்படி வந்து அவர் போகியிருந்தாலும் அவர் பெரிய குழப்பத்துக்கு உள்ளாகி ரொம்ப அலைச்சலோடு தான் அவர் போயிருப்பார். ஏன்னா வந்து அவர் கணக்கு, அவர் வந்து தாத்தர்லேருந்து மன்மாட் போய் நம்ம போயிடலான்னு பண்ணார். ஆனால் தாத்தரில் மன்மாட் ரயில் வந்து நிற்கவே நிற்காது அப்படின்ட்டு அந்த பெரியவர் சொல்லி தான் இவருக்கு தெரியும். அப்போ அவர் வழி மாறி போயிருப்பார். இவர் காலையில் அன்று இரவு வந்து அவர் வந்து பயணத்தை வந்து தொடங்கினார். மறுநாள் காலையில் ஒரு ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் போயிடலாம் அப்படின்னு அவர் ஒரு திட்டமிட்டார். அதே போலவே கரெக்டாக ஒன்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளே அவர் வந்து ஷீரடியை வந்து ரீச் பண்ணிட்டார். அது வந்து வந்து பாபாவுடைய ஆசீர்வாதம் தான். அந்த வந்த அந்த பெரியவர் வந்து வேற யாருமே கிடையாது, சாட்சாத் நம்மளுடைய பாபா தான். இப்போ ஹேமத் பந்தும் வந்து ஷீரடிக்கு வந்துட்டாங்க. அங்கே வந்து பாவ் சாந்தேப் வந்து அவருக்காக காத்திருந்து அவரை வந்து அழைச்சிட்டு போயிட்டார். அது இது வந்து இந்த நிகழ்ச்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சி. அப்போது வந்து யாத்ரீக, அதாவது அடியவர்களுக்கு, அதாவது ஆன்மீகம் பயணம் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தங்குறதுக்கு வந்து சாதவனுடைய வாதா தான் இருந்தது. அப்போ குதிரை வண்டியில் இருந்து இறங்கிய பின்னர் வந்து பாபாவை வந்து தரிசனம் பெறதுக்கு வந்து ரொம்ப ஆவலாக இருந்தார் ஹேமத் பந்த். அப்போ வந்து மசூதியிலிருந்து திரும்பி வந்த அடி தாத்தியா சாஹிப் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, saibaba வந்து வாதாவில் தான் இருக்கார், வாதாவில் மூலையில் இருக்காங்க, நம்ம வந்து அவரை போயிட்டு ஒரு முன்னோடி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் சாவகாசமாக போயிட்டு பாபாவுடைய தரிசனத்தை வந்து வாங்கலாம், தா பாபா கிட்ட போய் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து அவங்க கூப்பிட்டுட்டு போகிறாங்க. கேட்டுட்டு ஹேமத் பந்த் வந்து பாபா கிட்ட போயிட்டு பாபாவை பார்த்துட்டு ஓடோடி போய் ஒரு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செஞ்சார். சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செஞ்சுட்டு அவர் சொல்கிறாரு, பாபா வந்து அவரை பார்த்த உடனே அவரோட மகிழ்ச்சிக்கு வந்து எல்லையே இல்லையாம். அவ்வளோ வந்து ஒரு சந்தோஷமாக இருந்தாராம். நானா சாஹிப் சாந்தோகர் வந்து அவர்கிட்ட சொன்னதை விட அதிகமாகவே அவர் வந்து பாபா கிட்ட கண்டார் அப்படின்றாரு. அவர் அவர் சொல்கிறாரு, என்னுடைய புலன்கள் எல்லாம் திருப்தி அடைந்தன, நான் பசி தாகத்தை மறந்தேன், சாய்பாபாவின் பாதங்களை தொட்டவுடன் ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு புத்தம் புதிய வாழ்க்கையே அவர் எனக்கு அருளியதாக உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அவர் வந்து சொல்கிறாரு. என்னை இச்செயலில் இடைவிடாமல் தூண்டிய சாய்பாபாவின் தரிசனத்திற்கு உதவி புரிந்த எல்லாருக்கும் அவர் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்ட்டும் வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஹேமத் பந்த் சொல்கிறாரு, பாபாவுடைய தரிசனத்தை வந்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்முடைய எல்லா எண்ணங்களும் மறந்துடும். அவர்கிட்ட வந்து நம்மளுடைய எல்லா கர்ம வினைகளுடைய வலிமை வலிமை இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடும் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் பற்றற்ற நிலை அவருக்கு வந்து அதிகமாகுது அப்படின்ட்டும், முன்னை பிறவிகளில் நம்ம செய்த நற்கர்மங்களாலேயே பாபாவை இப்போது நம்ம தரிசிக்கிறோம் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து மெய்சிலிர்க்க சொல்லியிருந்தார். முந்தைய பிறவியில் நம்ம செய்த பல பாவங்களால் நம்ம இந்த பிறவி எடுத்து நம்ம வந்து எல்லா நிகழ்வுகளையும் சந்தித்துட்டு வரோம் அப்படின்னா, முன் பிறவியில் செய்த நற்கர்மங்களாலேயே இப்பொழுது நம்ம பாபாவை வணங்கிட்டுருக்கோம். அந்த நற்கர்மங்கள்னால தான் நம்ம ஒவ்வொரு இறைவனுடைய திருவடியையும் வணங்குறோம், அவங்களுடைய ஆலயத்துக்கு போக முடியுது, அவங்கள தரிசிக்க முடியுது அப்படின்னா அது நம்மளுடைய நல்ல கர்மாக்களால் மட்டும்தான்.
இப்போ இவங்கெல்லாம் வந்து பாபாவை பார்த்துட்டு ஆதிக்கு வந்து போயிட்டாங்க. அப்போ வந்து அங்கே வந்து ஒரு சூடான விவாதம் என்ன அப்படின்னா, குருவோட தேவை எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹேமத் பந்துக்கும் இந்த பாலா சாஹிப் பாடிக்கும் ஒரு சூடான விவாதம் போயிட்டுருக்கு. ஹேமத் பந்த் என்ன கேட்குறாருன்னா, நம்மளோட சுதந்திரத்தை நான் ஏன் இழக்கணும், மற்றவங்க கிட்ட போயிட்டு எதுக்கு நான் சரணாகதி அடையணும் அப்படின்ட்டு ஹேமத் பந்த் கேட்குறாரு. நாம் நம்முடைய கடமையை செய்ய வேண்டியிருக்கையில் ஏன் குரு தேவைப்படுகிறார்? ஒ ஒருவர் வந்து தன்னலாகவே முயற்சிகளை செய்து தன்னை தானே காப்பாற்றி கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு சோம்பேறித்தனமாக தூங்கிட்டே இருந்தோம்னா குரு என்ன தான் செய்ய முடியும், என்ன நல்லது தான் சோம்பேறித்தனமாக தூங்கிட்டு இருக்கவங்களுக்கு குரு பண்ண முடியும் அப்படின்ட்டு ஹேமத் வந்து கேட்குறாங்க. அப்போ பாலா சாஹேப் என்ன சொல்கிறாரு, கர்மத்துக்காக அவர் விவாதம், அதாவது நம்மளோட தலைவிதியை பற்றி அவர் பேசுகிறாரு. நடப்பது வந்து நடந்தே தீரும், பெரியவங்க எல்லாருமே வந்து தோல்வியுறாங்க, மனிதனில் வந்து ஒரு வழி, மனிதர்கள் ஒரு வழி வந்து போகையில் கடவுள் வந்து வேற ஒரு வழியை வந்து நிர்ணயிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கர்மங்கள் பற்றியும் தலைவிதியை பற்றியும் வந்து அவர் வந்து சா ஹேமத் பந்துக்கு வந்து சொல்லிகிட்ருக்காரு. என்ன என்ன ஹேமத் பந்த் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உம்முடைய புத்தி சாதுரியத்தை எல்லாத்தையும் தள்ளி வச்சிருங்க, பெருமையும் அகங்காரத்தையும் உமக்கு உதவாது. இங்கே கொள்கைகள் மாறுபாடுகள் இவற்றுடன் இவ்விவாதம் ஒரு மணி நேரத்திற்கு மேல் நடைபெற்றது அப்படின்றாங்க. ஒரு இந்த விவாதம் வந்து ஒரு ஒரு மணி நேரத்திற்கு மேலே அங்கே வந்து நடந்துட்டுருக்கு. ஆனால் இதுக்கான புள்ளி, அதாவது இந்த முற்றுப்புள்ளி, இதற்கான விடை வந்து கிடைக்கவே இல்லை. ரெண்டு பேருமே வந்து அந்த விவாதத்தினால ஒரு மன அமைதியை வந்து இழந்துட்டு இருக்காங்க. இப்போ அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, மசூதிக்கு போகிறாங்க. இவங்க வந்து எல்லாரு கூடயும் சேர்ந்து பாபாவை தரிசிக்கிறதுக்காக மசூதிக்கு போகிறாங்க. மசூதி வந்து காக்கா சாஹிப் தீட்சித்தை பார்த்து கேட்குறாரு, அதே வாதாவில் என்ன நடந்திருந்தது, விவாதம் வந்து எதை பற்றியது அப்படின்னு கேட்ட உடனே இவங்களுக்கெல்லாம் வந்து திக்குன்னு ஆயிடுச்சான். எப்படி பாபா வந்து நம்ம அங்கே பேசிட்டு இருந்தது பாபாவுக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு, பாபா வந்து சர்வ வியாபியாக இருக்கிறதுனால மட்டும்தான் பாபாவுக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய வியப்பா. அதில் வந்து முக்கியமாக ஹேமத் பந்த் என்ன கூறுகிறார் அப்படின்ட்டு பாபா கேட்ட உடனே வந்து அவ்வளவு வந்து ஒரு ஆச்சரியத்தில் வந்து ஹேமத் பந்த் வந்து நிறைஞ்சிட்டாரு. ஏன்னா அவங்க தங்கியிருந்த வாதா வந்து மசூதியிலிருந்து நல்ல தூரத்தில் இருந்தது. ஸோ அப்போ சர்வ வியாபியாகவும் அகத்திலிருந்து ஆட்டுவிப்பராகவும் பாபா இல்லாவிடில் அவங்களது விவாதத்தை பாபா எக்கணம் அறிந்திருக்க முடியும். இதுதான் வந்து இப்போ ஹேமத் பந்தோடைய கேள்வியாகவே இருந்தது. அப்போ பாபா வந்து எங்கும் நிறைந்த தன்மை உடையவர். நம்ம நினச்சிட்ருப்போம், நம்ம மனசில் தானே நினைக்கிறோம் அப்படின்ட்டு. மனசில் நம்மளுடைய அகத்தை படிக்கக்கூடிய சக்தி இறைவனுக்கு. மறுநாள் வந்து காக்கா சாஹிப் வந்து என்ன போ பாபா கிட்ட போயிட்டு,
baba நான் இங்கேருந்து போகணுமா baba அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. baba வந்து ஆம் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே baba போவது அப்படின்ட்டு கேட்டபோது உயரே மேலே அப்படின்னு சொல்லிட்டு baba சொல்கிறாரு. அப்போ அங்கேருந்தவங்க கேட்குறாங்க, எப்படி baba போகிறது அப்படின்னா baba சொல்கிறாரு, அதுக்கு இங்கேருந்தும் வழி இருக்குது, ஷீரடியிலிருந்தும் வழி இருக்குது, ஆனால் அந்த வழி வந்து ரொம்பவே வந்து கடினமான வழி, அங்கே வந்து புலிகள், ஓநாய்கள், படுகுழி எல்லாமே நிறைய இருக்கும், அதனால் நீங்கள் வந்து பார்த்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு baba சொல்கிறார். அப்போ அங்கேருந்தவங்க சொல்கிறாங்க, ஓகே baba, ஒரு வழிகாட்டியை கூட கூப்பிட்டுட்டு போனால் என்ன, அப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னு baba கிட்டே கேட்குறாங்க. baba வந்து நல்லது, நீங்கள் வந்து வழிகாட்டியை வந்து கூட கூப்பிட்டுட்டு போனீங்க அப்படின்னா வழிகாட்டிக்கு தெரியும் அந்த காடு வந்து எந்த திசையில் போனால், ஏன்னா பல வழிகள் இருக்குது. அப்போ அந்த காட்டில் வந்து நீங்கள் போய் தொலையாமல் எந்த இடத்துல சிங்கம், ஓநாய்கள், கரடிகள் இதெல்லாமே இருக்கும், எந்த வழியில் போனால் படுகுழிகள் இருக்கும் அப்படின்ட்டு அவருக்கு தெரிந்திருக்கும் போது நீங்கள் உங்களை அந்த வழியில் இருந்தெல்லாமே ஒதுக்கி நீங்கள் போக வேண்டிய அந்த இலக்கை அடைய வேண்டிய இடத்திற்கு குருவானவர் உங்களை நேராக கூட்டுட்டு போய் சேர்ப்பார். அதனால் நீங்கள் குருவை கூப்பிட்டுட்டு போகிறது, குருவோடைய தேவை உங்களுக்கு அவசியம் அப்படின்றத baba சொல்கிறார். இது எதற்கான பதில் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட ஹேமத் பந்தும் பாடேவும் வந்து வாதாவில் வந்து குருவோடைய தேவை குருவோடைய தேவை நம்மளுக்கு அவசியமா அப்படின்னு வே வாதா ஒரு சூடான விவாதம் போயிட்டு இருந்ததில்ல, அதுக்கான பதிலை baba எப்படி கொடுக்குறாரு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா அதுவே வந்து வியப்பாக தான் இருக்குது. நிகழ்ச்சி எல்லாத்தையும் வந்து தாபோல்கர் வந்து அறை அருகே நின்று கேட்டுட்டு இருந்தாராம். அப்போ வந்து இதுவே குருவின் அவசியம் என்னவென்று baba வந்து நம்மளுக்கு பதில் அளி அளிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூடான விவாதம் வந்து ஒரு விடை இல்லாமையே முடிஞ்சுது இல்லையா, அதுக்கான விடையை baba வந்து இங்கே கொடுத்துருக்காரு அப்படின்றத அவங்க எல்லாருமே மனப்பூர்வமாக எடுத்துக்கிட்டாங்க. sai சச்சரிதத்துடைய மராட்டிய மூலப்பதிப்பில் வந்து விளக்கப்பட்டபடி பெரிய அவதாரங்களான ராமர், கிருஷ்ணர் முதலியோர் தமது குருக்களான வசிஷ்டர், சாந்திபனி ஆகிய முனிவர்களுடன் தன்னை எறிவதற்காக சரணடைந்தார்கள் என்றும், குருவனுடைய உபதேசத்தினாலேயே பரமாத்திகம் அடையப்படுகிறது என்றும், தன்னம்பிக்கையும் பொறுமையும் அத்தகைய முன்னேற்றத்திற்கு தேவையான நற்பண்புகளாகும். இதுவே பாபாவின் திருக்குறிப்பாகும். baba இந்த அத்தியாயத்தில் எவ்வளவு அழகாக சொல்லியிருக்காரு, கடவுளுடைய தேவை, அதாவது குருவுடைய தேவை நம்மளுக்கு எதனால் வேண்டும் அப்படின்றது. நம்மளுடைய வாழ்க்கையில் வழிகாட்டி அப்படின்ற ஒருத்தவங்க வேணும். அப்படி வழிகாட்டி இல்லை அப்படி என்றால் நம் வழி மாறி போகக்கூடும் அப்படின்றத baba தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த அத்தியாயம் நிச்சயமாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.